Hi guys, welcome to Muppadai Training Academy. So already சொல்லியிருந்தோம் TEST BATCH நாங்கள் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவில் டெஸ்ட் பேட்ச்க்கு நீங்கள் ADMISSION போடுறதுக்கான ஒரு ADMISSION link activate பண்ணுறதுக்கான வீடியோ தான் இது. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போனீங்கன்னா ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களுடைய பேசிக் பர்சனல் டீட்டெயில்ஸ், அதாவது உங்களுடைய பேசிக்கான ஒரு டீட்டெயில்ஸ் தாங்க. உங்கள் பேரை கேட்கும், உங்கள் அட்ரஸ் கேட்கும். உங்கள் அட்ரஸை ஃபில் பண்ணிட்டு உங்கள் பேரை ஃபில் பண்ணிட்டு அது கேட்கக்கூடிய பர்சனல் டீட்டெயில்ஸ், உங்கள் கான்டாக்ட் நம்பர், உங்கள் மெயில் ஐடி, இந்த மாதிரி கேட்கக்கூடிய ஒரு பர்சனல் டீட்டெயில்ஸை என்ன பண்ணுங்க, அதில் ஃபில் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஃபோட்டோ அப்லோட் பண்ற மாதிரி ஆப்ஷன் வச்சிருந்தாங்கன்னா ஃபோட்டோ அப்லோட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தாங்க பேசிக் டீட்டெயில்ஸ். இதை நீங்க ஃபில் பண்ணிட்டு நீங்க அப்ளை பண்ண, நீங்க வந்து நான் ஒரு டெஸ்ட் எவ்வளோன்னு சொல்லிட்டேன். ஆக்சுவலாக 50 டெஸ்ட் இருக்க போகுது ஆக்சுவலாக இந்த பண்டல்ல. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1600, அதாவது கொரியரில் வந்து வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க வந்து 1600 பே பண்ணணும். எங்களுடைய அக்கௌண்ட் நம்பரும் அந்த லிங்க்லேயே வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக எந்த அக்கௌண்ட்ல நீங்கள் ஃபோன் பே பண்ணணுமா, இல்லை அக்கௌண்ட்ல கிரெடிட் பண்ணுறீங்களா, இல்லைன்னா ஜிபே கூகுள் பே மூலமாக பே பண்ணுறீங்களா அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே அதிலே நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ ஃபோன்பேல பே பண்ணுறவங்க அது மூலமாக பே பண்ணிக்கோங்க, கூகுள் பேல பே பண்ணுறவங்க அது மூலமாக பே பண்ணிக்கோங்க. ஸோ பே பண்ணிட்டு அதற்கான ஸ்க்ரீன்ஷாட்டை எங்களுடைய நம்பருக்கு அனுப்புங்க. எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் 7200400395. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு உடனே வந்து கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து நாங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். ஸோ நெக்ஸ்ட் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர்ஸ் எப்படி கிடைக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 50 கொஸ்டின்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக 50 டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர்ஸ் இருக்குது. அந்த 50 test question papers first 25 question papers ஆகும், அடுத்த ஒரு 25 கொஸ்டின் பேப்பர்ஸ் தான் உங்கள் கைக்கு வந்து சேரப்போகுது. ஸோ நேர்லேயே வந்து எழுதணுன்றவங்களுக்கு இது 1500 ருபீஸ். கொரியர் சார்ஜ் வாங்கணுன்றவங்களுக்கு தான் 100 ருபீஸ், 1600 வாங்குறோம். ஸோ ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 50 டெஸ்ட் வந்து 25 டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் வந்து உங்களுக்கு 18th போல கிடைச்சிடுங்க. நவம்பர் 16 ஆரம்பிக்குதுன்னா உங்களுக்கு நாங்கள் கொரியரில் அனுப்பி உங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கு வந்து ஒரு நவம்பர் 18 ஆயிடும். ஸோ நவம்பர் 18 உங்களுக்கு first 25 set of question papers கிடைச்சிடும் வித் OMR. நல்லா லிசன் பண்ணிக்கோங்க. OMR answer key எல்லாமே உங்களுக்கு அது கூடவே வந்துடும். பண்டல்லே எல்லாமே வந்துடும். ஆன்சர் கீயும் வந்துடும், OMR ஷீட்டும் வந்துடும். அதே மாதிரி அடுத்த 25 கொஸ்டின்ஸ் ஒரு 10 நாள் இடைவேளை விட்டு நவம்பர் 25 ஆர் 26, 27 வந்து உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ரிமைனிங் 25 டெஸ்ட் உங்களுக்கு கிடைச்சிடும். நீங்கள் அதையும் உட்காந்து வீட்டில் அமைதியாக டெஸ்ட் எழுதி பார்த்து எவ்வளோ மார்க் வருதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். இதற்கான ஆன்சர் கீயும் வந்து உடன் இணைச்சு தான் அனுப்ப போகிறோம். ஸோ ஆன்சர் கீனுடைய டிஸ்கஷன், அதாவது இதுக்கு இதுதான் ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்றதுக்கான லிங்க்கும் வந்து உங்களுக்கு தனியாக நாங்கள் அனுப்பிடுவோம். வீடியோ வந்து உங்களுக்கு போடும்போது உங்க லிங்க் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம், நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு மேலேயும் எதனா டவுட் இருந்ததுன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து அந்த டவுட்டை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் கான்டாக்ட் பண்ண வேண்டிய அந்த நம்பர் வந்து 7200400395 அல்லது 7200400398. Thank you.